அன்பான தேவ ஜனமே, உங்கள் யாவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலே உங்களோடு கூட நெகேமியாவை பற்றி தியானிக்க விரும்புகிறேன். ஒரு மூன்று பகுதிகளாக இந்த நெகேமியாவை குறி நெகேமியாவை குறித்து தியானிக்க நான் விரும்புகிறேன். இஸ்ரேல் மக்கள் இஸ்ரேல் நாட்டில் இருந்தும் யூதா நாட்டில் இருந்தும் நாடு கடத்தப்பட்டனர். இஸ்ரேல் நாடு அசிரியரிடமும் யூதா பாபிலோனியரிடமும் சிக்கிக் கொள்கிறது. வாக்களிக்கப்பட்ட நாட்டில் இருந்து பாபிலோனுக்கு கொண்டு செல்லப்பட்ட மக்கள் மீண்டும் யூதாவுக்கு திரும்பும் நிகழ்ச்சியே நெகேமியா நூல்களின் அடிப்படை சிந்தனை. எபிரேய மொழியில் நெகேமியா என்றால் கர்த்தரே எனக்கு ஆறுதல் என்று பொருள். வரலாற்று நூல்களை ஏன் படிக்க வேண்டும்? பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன் நிகழ்ந்த மறைந்த கதைகளால் இப்போது என்ன பயன் என நினைக்கலாம். வரலாறுகள் கடந்த கால காலச்சுவடுகள். அவற்றிலிருந்து வெறும் தகவலை அல்ல, வாழ்வியல் நெறிகளையும் கற்றுக்கொள்ள முடியும். இறைவனின் மாறா கருணையும் புரிந்து கொள்ள முடியும். நெகேமியா நூலும் எபிரேயம் மற்றும் அராமிக் மொழிகளில் எழுதப்பட்ட நூல். அன்றைய காலத்தில் அராமிக் மொழி மிகவும் பரவலாய் பேசப்பட்ட ஒரு மொழி. இயேசுவும் அந்த மொழியில்தான் பேசினார் என்பது குறிப்பிடத்தக்கது. நெகேமியா நூலை நான்காக பிரிக்கலாம். நாடு திரும்புதல், கட்டி எழுப்புதல், புதுப்பித்தல், சீர்திருத்தல் என அதை வகைப்படுத்த முடியும். நெகேமியா நூல் பதிமூணு அதிகாரங்களையும் நானூத்தி ஆறு வசனங்களையும் பத்தாயிரத்தி நானூத்தி எண்பத்தி மூணு வார்த்தைகளையும் கொண்டதாக இருக்கிறது. எருசலேமில் வாழ்ந்த காலத்தில் பதினாலு ஆண்டுகள் ஆளுநராக நெகே நெகேமியா எருசலேமில் இருந்தார். இப்போது பாபிலோனில் நிர்பந்தமான வாழ்க்கையை வாழும் அவர் பாபிலோனிய மன்னனுக்கு பானம் பரிமாறும் வேலை செய்து வந்தார். அதாவது மன்னர் அருந்தும் பானத்தை முதலில் அருந்தி பார்த்து விஷம் ஏதாவது இல்லை என ஊர்ஜிதப்படுத்தும் வேலை அது. அப்போதுதான் ஒரு செய்தி வருகிறது, எருசலேமின் மதில்கள் தகர்க்கப்பட்டு கிடக்கின்றன, வாயில் கதவுகள் தீக்கிரையாக்கப்பட்டிருக்கின்றன என்று. இந்த செய்தியை கேட்ட நெகேமியா கலங்கி புலம்புகிறார்.
தேவனை வேண்டுகிறார். பாபிலோனிய மன்னன் நெகேமியாவை ஊருக்கு அனுப்புகிறான், உதவிகளை செய்கிறான். பிரியமானவர்களே, ஆனானியும் வேறு சில மனுஷரும் யூதாவில் இருந்து வருகிறார்கள். அவர்களிடத்திலே நான் சிறையிருப்பில் மீந்து தப்பின யூதரின் செய்தியும் எருசலேம் செய்தியும் நெகேமியா விசாரிக்கிறார். அதற்கு அவர்கள், சிறையிருப்பில் மீந்திருந்தவர்கள் அந்த தேசத்திலே மகா தீங்கையும் நிந்தையும் அனுபவிக்கிறார்கள். எருசலேமின் அலங்கம் இடிக்கப்பட்டதும் அதன் வாசல்கள் அக்னியால் சுட்டெரிக்கப்பட்டதுமாய் கிடக்கிறது என்று சொன்னார்கள். இந்த வார்த்தைகளை கேட்டபோது நெகேமியா உட்கார்ந்து அழுது சில நாட்களாய் துக்கித்து உபவாசித்து மன்றாடி, பரலோக தேவனே நோக்கி, பரலோகத்தின் தேவனாகிய கர்த்தாவே, உம்மில் அன்பு கூர்ந்து உம்முடைய கற்பனைகளை கை கொள்கிறவர்களுக்கு உடன்படிக்கையும் கிருபையும் காக்கிற மகத்துவமும் பயங்கரமுமான தேவனே, உமது அடியாராகிய இஸ்ரவேல் புத்திரருக்காக இன்று இரவு பகலும் உமக்கு முன்பாக மன்றாடி, இஸ்ரவேல் புத்திரராகிய நாங்கள் உமக்கு விரோதமாய் செய்த பாவங்களை அறிக்கையிடுகிற அடியேனுடைய ஜெபத்தை கேட்கிறதற்கு உம்முடைய செவி கவனித்தும் உம்முடைய கண்கள் திறந்தும் இருப்பதாக. நானும் என் தகப்பன் வீட்டாரும் பாவம் செய்தோம் என்று சொல்லி ஒரு நீண்ட பாவ அறிக்கையாக தேவ சமூகத்திலே தன்னை முற்றிலுமாய் ஊற்றி அவன் ஜெபிக்கிறான். ஆண்டவர் ஜெபிக்கிறான். பிரியமானவர்களே, உமக்கு முன்பாக மிகவும் கெட்டவர்களாய் நடந்தோம். நீர் உம்முடைய தாசனாகிய மோசே கற்பித்த கற்பனைகளையும் கட்டளைகளையும் நியாயங்களையும் கை கொள்ளாது போனோம். என் கற்பனைகளை கை கொண்டு அவைகளின்படி செய்வீர்களேயானால் உங்களில் தள்ளுண்டு போனவர்கள் வானத்தின் கடையாந்தரத்தில் இருந்தாலும் நான் அங்கே இருந்து அவர்களை சேர்த்து என் நாமம் விளங்கும்படி நான் தெரிந்து கொண்ட ஸ்தலத்துக்கு அவர்களை கொண்டு வருவேன் என்று தேவரீர் உம்முடைய தாசனாகிய மோசேக்கு கட்டளையிட்ட வார்த்தைகளை நினைத்தருளும் என்று கண்ணீரோடு ஜெபித்தான். பிரியமானவர்களே, இந்த ஜெபத்தின் மூலம் தேவன் நேரடியாக நெகேமியாவோடு பேசவில்லை. ஆனால் நெகேமியா தேவன் இந்த ஜெபத்தை கேட்டார், இதற்கு பதில் தந்தார் என்று சொல்லி உணரும்படியான சம்பவங்கள் அங்கே நடந்தது. இந்த ஜெபம் அர்த்தசாஸ்திராவின் அவனுடைய இருதயத்தை மாற்றியது. தேவன் அவருடைய இருதயத்தை மாற்றினார். அஸ்ராஜாவின் இருபதாம் வருஷம் நிசான் மாதத்திலே திராட்சரசம் ராஜாவுக்கு முன்பாக நெகேமியா கொண்டு வந்து அவன் அதை அவருக்கு கொடுத்தான். அப்பொழுது ராஜா ஒருபோதும் நெகேமியாவை தனது சமூகத்தில் துக்கமாய் பார்த்ததில்லை. அதனால் அன்று நெகேமியா துக்கமாய் இருக்கிற கண்டு, நீ துக்கமாய் இருக்கிற முகமாய் இருக்கிறது என்ன என்று ராஜா கேட்டார். நெகேமியாவினுடைய ஒரு கரிசனையை தேவன் அங்கே அந்த அர்த்தசாஸ்திர ராஜாவின் மூலமாக அங்கே நெகேமியா பார்க்கும்படி செய்கிறார். இதனால் அவன் நெகேமியா அர்த்தசாஸ்தாவிடம் சொல்லுகிறான், என் பிதாக்களின் கல்லறைகள் இருக்கும் ஸ்தலமாகிய நகரம் பாழானதும் அதன் வாசல்கள் அக்கினியால் சுட்டரிக்கப்பட்டதுமாய் கிடக்கும்போது நான் துக்கமுகத்தோடு இராதிருப்பது எப்படி என்று ராஜாவிடம் நெகேமியா சொன்னான். என் பிதாக்களின் கல்லறையில் இருக்கும் பட்டணத்தை கட்டும்படி யூதா தேசத்திற்கு நீர் என்னை அனுப்ப வேண்டும் என்று கேட்டுக்கொண்டான். அப்பொழுது ராஜா நெகேமியாவை பார்த்து, உன் பிரயாணம் எத்தனை நாள் செல்லும், நீ எப்பொழுது திரும்பி வருவாய் என்று கேட்டார். இவ்வளவு காலம் செல்லும் என்று அவன் ராஜாவுக்கு சொன்னபோது அவனை அனுப்ப ராஜா சித்தமாயிருந்தார் என்று சொல்லி நெகேமியாவிலே நாம் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, ஒரு ஜெபத்திற்கான வல்லமையை இங்கே நாம் காண முடிகிறது. தேவன் தான் செய்த ஜெபத்தை யாரிடத்து மூலமாய் இங்கே அதற்கு உதவி கிடைக்க வேண்டும் என்று சொல்லி விரும்பு நெகேமியா விரும்புகிறானோ அந்த விருப்பத்தை தேவன் அர்த்தசாஸ்தாவின் மூலமாய் அதை கிடைக்க செய்தார். அப்படியாக நாமும் ஜெபிக்கிற பொழுது நம்முடைய ஜெபம் அந்த அளவுக்கு உள்ளத்தை தேவனுடைய சமூகத்தில் ஊற்றி ஜெபிக்கும் பொழுது தேவன் நமக்கு உதவி செய்வார் என்கிற அந்த நம்பிக்கையை இதன் மூலம் நாம் பெற்று பெற்றுக்கொள்கிறோம். பிரியமானவர்களே, நமக்கு தேவையானவர்களை தேவன் நம்முடைய நேரடியாக பேசாவிட்டாலும் நம்முடைய தேவைகளை சந்திக்கும்படி நபரையோ அந்த காலங்களையோ நேரங்களையோ ஏதோ ஒரு வழியிலே கண்டிப்பாய் அதை தேவன் நமக்கு தருவார். தேவாலயத்துக்கு இருக்கிற அரணின் கதவு வேலைக்கும் நகர அலங்கத்தின் வேலைக்கும் நான் தங்க போகிற வீட்டின் வேலைக்கும் வேண்டிய மரங்களை ராஜாவின் வனத்து காவலனாகிய ஆசாப் கொடுக்கும்படிக்கும் அவனுக்கு ஒரு கடிதம் கொடுக்கவும் வேண்டும் என்றான். தேவனுடைய தயவுள்ள கரம் நெகேமியா மேல் இருந்தபடியால் ராஜா அவைகளுக்கு கட்டளையிட்டார். அவன் என்ன சொன்னான்? நெகேமியா இங்கே ராஜாவிடத்தில் என்ன கேட்கிறான்? அந்த எருசலேமில போய் தான் செய்ய வேண்டிய அத்தனை காரியங்களுக்கும் எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்வதற்கு நீர் கடிதம் கொடுக்க வேண்டும். தான் போற வழியிலே தன்னை பாதுகாப்போடு அந்த தேசத்திற்கு அனுப்பும்படி எல்லா வீரர்களை எல்லாம் கூட அனுப்பி நெகேமியாவை எருசலேமுக்கு கொண்டு செல்லும்படியான வழியை அர்த்தசாஸ்திரா மூலம் தேவன் ஏற்படுத்தி கொடுக்கிறார். பிரியமானவர்களே, இந்த இந்த நேரத்தில் உங்களுடைய சமூகத்திலே, அவருடைய சமூகத்திலே நாம் கேட்பதை மனமுவந்து நம் மனதில் எல்லாவற்றையும் ஊற்றி தேவனிடத்திலே நாம் கேட்கும் பொழுது அதை பெற்றுக்கொள்வோம் என்கிற அந்த நம்பிக்கையை நாம் பெற்றவர்களாக காணப்படுகிறோம். அதன் பின் நெகேமியா எருசலேமிற்கு வந்து எதிர்ப்புகளை எல்லாம் சமாளித்தான். அலங்கத்தை ஐம்பத்தி ரெண்டு நாளிலே கட்டி முடித்து அதை பிரதிஷ்டை பண்ணினான். பிரியமானவர்களே, மக்களிடத்தில் காணப்பட்ட கலாச்சார சீரழிவுகளைக் கண்டு மனம் வருந்தி அவர்கள் எல்லாரையும் தேவனுக்கு பயந்து நியாயப்பிரமாணத்தை கை கொள்ளும்படி செய்தான். அந்த அந்த எருசலேமுக்கு ஆளுநராக இருந்தான் என்று நெகேமியா புத்தகம் நமக்கு தருகிறது. பிரியமானவர்களே, இரண்டு சவால்களை நெகேமியா எதிர்கொள்கிறார். ஒன்று எருசலேமுக்கு வெளியே இருந்து வருகிறது. மற்றொன்று சமாரியர்கள் வேலை செய்து வேலையை கெடுக்க முயல்கிறார்கள். அவருடைய மன உறுதியை குலைக்க பார்க்கின்றனர். நெகேமியாவை எப்படியாவது பின்வாங்க வைக்க முயல்கின்றனர். இந்த இரண்டாவது சவால் உள்ளே இருந்து எழுகிறது. நாட்டில் ஏழை பணக்காரர் பாகுபாடு அதிகரிக்கிறது. செல்வந்தர்கள் மேலும் மேலும் செல்வம் குவிக்க ஏழைகள் ஏழைகளாக இருந்து கொண்டே இருக்கின்றனர். இரண்டு சவால்கள் நெகேமியா திறமையாக எதிர்கொண்டு வெற்றி பெற்றார். பிரியமானவர்களே, பிற இனத்தோடு கலந்து திருமணம் செய்து எதிர்த்தார். மக்கள் இறைவனின் கட்டளையின்படி நடக்க வேண்டும் என வற்புறுத்தினார். பணத்தை சரியாக கையாளாத மக்களை கண்டித்தார். பண விஷயத்தில் மிக சரியாய் இருக்க வேண்டும் என விரும்பினார். ஓய்வு நாளை சரியாக கடைபிடிக்க வேண்டும் என மக்களை நெறிப்படுத்தினார். ஆலயத்தில் ஆசாரியர்கள் தங்கள் கடமைகளை சரியாய் செய்ய வேண்டும் என கட்டாயப்படுத்தினார். நெகேமியாவின் வாழ்க்கையிலிருந்து பல பாடங்களை கற்றுக்கொள்ளலாம். அவர் ஜெபத்தை உறுதியாய் பற்றி கொண்டிருந்த ஒரு மனிதர். எந்த செயலையும் செய்யும் முன் ஜெபிப்பதை வழக்கமாக கொண்டிருந்தார். அவர் ஒரு யதார்த்தமான மனிதர். வானத்தில் பறப்பவரும் அல்ல, பூமியில் புதைபவரும் அல்ல, சக மனிதனோடு இணைந்து பயணிப்பவர். இப்படிப்பட்ட குணாதிசயம் நெகேமியா நெகேமியாவுக்கு இருந்தது. பிரியமானவர்களே, நாமும் கூட எந்த ஒரு செயலை நாம் செய்ய முற்படும் பொழுது முதலாவது தேவ சமூகத்திலே அமர்ந்திருந்து கர்த்தரை நோக்கி ஜெபித்து நாம் அதை அதை நாம் தேவ சமூகத்தில் வைத்த அந்த காரியத்தை நமக்கு கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு இருப்போமேயானால் கண்டிப்பாய் தேவன் நமக்கு அதை செய்து கொடுப்பார். பிரியமானவர்களே, இந்த நெகேமியாவுடைய காலத்தில நெகேமியா இந்த புஸ்தகத்தில் உள்ள பல சம்பவங்களை அடுத்த பகுதியிலே உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். தேவன் தாமே இந்த செய்தி கேட்கிற உங்களுக்கும் இந்த செய்தியை கொடுக்கிற எனக்கும் பிரயோஜனமாக இருக்கும்படி தேவன் நம்மை வழி நடத்துவாராக. ஆமேன், ஆமேன்.